ஆர்த்தி, இவங்க எல்லாரும் நம்ம ஏரியா பசங்க. பாவம், டியூஷன் படிக்கிற அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் வசதி இல்லை. அதனால டெய்லி எயிட் டு நைன் நான் தான் இவங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறேன். எங்க ஒன்னாம் கிளாஸ் பசங்க எல்லாம் நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. அதோ பாரு, அதோ பாரு காரு,
அதோ பாரு, அதோ பாரு காரு,
காருக்குள்ள காருக்குள்ள யாரு,
காருக்குள்ள காருக்குள்ள யாரு?
நம்ம நாட்டு நம்ம நாட்டு நேரு,
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் நெஞ்சு பொறுக்குதில்லையே நெஞ்சு.
நல்லா படிக்க நல்லா படிக்க சொல்வாரு.
என்ன தாத்தா இது, இங்க வந்து இப்படி படுத்திருக்கீங்க?
சட்டை இருக்கக்கூடாதுல்ல நெஞ்சு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஆஹா, தண்டி யாத்திரை புறப்பட்டாச்சு. வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
ஆசிரியர் சார், புறப்படலாமா?
இதா வந்துட்டு இருக்க.
எங்க
ரவுண்ட்ஸ், ராத்திரியில ரவுண்ட்ஸ் போவோம். ஆசிரியர ஆசிரியர.
ரவுண்ட்ஸா? தெருவுல போய் ரவுண்ட் அடி.
ஆர்த்தி, ஏன் அவரை துரத்தி விட்ட?
ம், என்னங்க, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட். உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி நினைப்பே இல்லையா?
இல்ல, முப்பது வருஷம் ஆயிப்போச்சு, எப்படி ஞாபகம் இருக்கும்?
இத பார், இது வரைக்கும் என் வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு டைம் டேபிள் போட்டு சிஸ்டமேட்டிக்கா வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுக்காக என் சிஸ்டத்தை நான் மாத்திக்க தயாரா இல்ல. போயிட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
எதுக்கு படுத்து தூங்குறதுக்கா?
ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம்.
பாப்பா,
ஆயம்மா, எப்படி இருக்கீங்க ஆயம்மா?
எனக்கு என்ன, நீ நல்லா இருக்கியாடா கண்ணு? ஒரு நாள் கூட பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் ஓடி வந்துட்டேன். அது சரி, எங்க மாப்பிள்ளை சிங்கம் ஒரே ஒரு தடவை என் கண்ணால பாக்கணும் போல இருக்கு, கூப்பிடுமா.
உள்ள கட்டில உட்கார்ந்திருப்பாரு, போய் பார்த்து பேசிட்டு வாங்க.
பாப்பா
என்ன ஆச்சு, போன வேகத்திலே வந்துட்டீங்க, பேசல?
பேசுறதா? இப்படி ஒரு ஸ்பெஷல நான் பார்த்ததே இல்ல. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, பல்லு கூட இல்லைங்கிறது இப்பதான் பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க?
நான் என்னத்த சொல்றது? ஆமா, நேத்து முதல் ராத்திரியாவது நல்லபடியா நடந்ததா?
அது ஏன் கேக்குறீங்க? நான் ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிட்டேன்.
அங்க ரெடி ஆகலையாக்கோ?
ம், மணி எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தும் ஆச்சு.
ஓ,
அவருக்கு கொஞ்சம் கூட ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற நினைப்பே இருந்த மாதிரி தெரியல.
நினப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும், நிலைமை சரியில்லையே.
அப்புறம் தான் நானே, என்னங்க இப்ப நீங்க உள்ள வர போறீங்களா இல்லையான்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போய் கதவை தாழ் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஐயோ,
இப்ப பாத்தீங்களா, நான் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன், அவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சாரு.
ஏமா நெசமாவா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
ஆர்த்தி,
என்னங்க என்ன ஜாலி
இங்க ஒரு பிளாக் டைரி வச்சிருந்தேன், எங்க?
உள்ளதான் வச்சேன். கொஞ்சம் இருங்க.
என்ன?
இந்த மீசல் ஏதோ ஒட்டி இருக்க மாதிரி.
ஒண்ணு இல்ல.
கொஞ்சம் இருங்க. இதோ இங்க.
அட காலங்காத்தால என்ன விளையாட்டு இது?
என்னம்மா அது ஒரே கசமுசாவா இருக்கு?
என்னாச்சு?
யார் இவரு?
இவருதான் அவரு.
அப்ப அவரு உள்ள கண்ணாடி கைத்தடியோட வயசானவர் இருந்தார.
எவரு? அவரு இவரோட தாத்தா.
சிவ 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 சிவா.
என்னாச்சு ஆயம்மா?
ஒண்ணுமில்ல, சம்திங் கன்ஃபியூஷன்.
இறங்க. உங்க மச்சான் விட்ட பாருங்க, பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
வண்டியடா, தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், ஒன்பது அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
டேய் மச்சாங்க சானா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா. டேய் கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்காந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
ஆர்த்தி நல்லா இருக்கேன், இப்பதான் வந்தேன்.
எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க? என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவர் சீக்கிரமா கூட்டுவாங்க.
சரி பாப்பா.
அண்ணே ஆயிரம் தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
என்னம்மா?
இதுதான் தங்கச்சி பாசங்கிறது.
முதலாளி முதலாளி, இப்பதான் ஒரு கல்லு விழுந்திருக்கு.
அம்மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி குத்து வெட்டு. வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே
ஐயோ இல்லையா, யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
வெளியேறு. அந்நியே அந்நியே.
இல்ல எங்க அண்ணன்.
அதான் அவங்க அண்ணன்னு சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு சொல்லு
ஜெய்ஹிந்தா?
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் சொல்லணும்.
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க போங்க.
வந்தே மாதரம், வந்தே.
யாரும்மா இந்த ஆளு?
அவரோட தாத்தா அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டல் ஆனவரா.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணன் ஒரு நிமிஷம்.
ஆ, ஏய், இங்க என்ன வேலை செய்யற?
ஆ,
இதுல இது வேறயா? என்ன வேலை செய்யற
உதவி ஆசிரியர், ஸ்டெனோ, பிஏ, இங்க எல்லாமே நான் தான். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஞான பழத்துக்கு நான் தான் ஒரு பெரிய தூண்.
நீ?
ஆ
நீ ஒரு தூண் பத்தாது, இந்த மாளிகைக்கு பல ஆயிரம் தூண் வேணும். உனக்கு எவ்வளவு சம்பளம்?
ஆ, மூணு வேளை சோறு, ஒரு வேளை மூக்கு பொடி.
மூக்குவா எல்லாம் ஒண்ணும் தெரியலையே. இதுல பொடிய வாங்கி எதுல விடுவ?
ஆ
அரசே நீ பேசுற.
அவரை சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரிங்க.
ம்
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, நான் ஒருத்தி தொண தொணன்னு பேசிக்கிட்டேன். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது உள்ள இருக்கா?
என்ன ஜோக் அடிக்கிறீங்க?
கஞ்சியோ கூட கொடுப்பாங்க, மனம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க, இல்லன்னா தங்கச்சி இதயம் தாங்காது.
ஐயோ, அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதுடா. அம்மா, எதையும் கொண்டு வந்து அதை நான் குடிச்சிட்டேன்.
வாங்க, இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதுதான் நீங்க வந்தது கவனிக்கல.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்துருக்கலாம்.
என்னங்க இவரை போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லைங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க.
டேய், சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
முன்னாடி சாபம். அப்ப தலை.
அது என் விதி போல ஆகட்டும். மாப்பிள, ஒரு நிமிஷம்.
என்னங்க
மாப்பிள, கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு, இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும். அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க, என் சொந்த பந்தமெல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம்.
இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் ஒரு சின்ன சிக்கல். என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருஷ லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன். அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன். எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத. அவங்க எல்லாம் ராயல் அண்ட் ரிச், நீ வெறும் டிச்.
இந்தாங்க அண்ணே. எங்க டிரைவர் அழகு காணோம்?
அவன் எங்காவது வெளியே போயிருப்பாமா?
என்னங்க இது, அண்ணன் வந்திருக்காரு, மச்சனமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம உட்காந்துருக்கீங்க.
யாரு சொன்னது? இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகலன்னு சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோமே. மறு வீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன். அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போல் இருக்கு, தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னாரு. அது எப்படி சரியா வரும்னு அதான் வாயடைச்சு போயிருக்காரு. மாப்பிள்ளை, நான் சொன்னது கரெக்ட் தானுங்க?
அண்ணன், மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கலாம்.
ஆ,
ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா?
என்னமா அது?
ஹனிமூன் ட்ரிப்புன்னு. நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
ஓ, அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்துன்னு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ, பண்ணலாமா. இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இது பார், ஒரு நிமிஷம் உள்ள வா.
போமா மாப்பிள, குளிர் தாங்க முடியாது என் முன்னால் சொல்றது சங்கோச்சப்படாரு போல இருக்கு. மாப்பிள, நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் செலவு பண்ணி அதுல அனிமூன் போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அது மட்டும் இல்ல, நான் பாக்குறது பத்திரிக்கை வேலை. பத்து பதினஞ்சு நாளைக்கெல்லாம் அதை மூடி வச்சுட்டு என்னால வர முடியாது.
மாப்பிள மாப்பிள, அனிமூனுங்கிறது வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் வரும்.
ஆமா போலாம் வா.
நீங்க உட்காருங்க. அதை தவற விட்டோம்னா பாப்பா மனசு பொக்குன்னு ஆயிராது. கொஞ்சம் யோசனை பண்ணி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆர்த்தி, மத்தியானம் சாப்பாட்டு நேரத்துல பேசிக்கலாம். நான் முக்கியமான தலையங்க எழுதிட்டு இருக்கேன்.
உங்க தலையங்கத்தினால நாட்டோட தலையெழுத்து மாறிட போறது இல்ல.
கரெக்டு,
ஆர்த்தி, நான் செய்யற தொழிலை தெய்வமா நினைக்கிறவன். தயவு செஞ்சு அதை பத்தி தரக்குறவா பேசாத.
அந்த தொழில் தாங்க எனக்கு பிடிக்கல.
ரொம்ப கரெக்டு. இதை விட நாம பழைய பேப்பர் கடையே வச்சிருக்கலாம்.
இந்த கர்மாந்திரத்துல நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா. இல்ல இந்த கேட்டுக்கு இருக்கிற ஜெய்கன் சொல்லவோ, இந்த பத்திரிக்கையில பிஸியா பசியா கூட சுத்துறாங்களே அவங்கள பாக்குறதுக்கோ அல்ல. நீ உள்ள போ. இதுல எவனாவது ஒருத்தன் இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன்.
சரி பாஸ்.
போ.
நல்ல வேலை யாரும் இல்ல,
எங்க போயிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்?
யாரும் கவனிக்கல போல இருக்கு. தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டாரு.
டேய், நல்லா பாத்தியா? நான் சொன்னவனுக்கு எவனுமே இல்லையே.
ஒரு ஈ காக்கா கூட இல்ல. வாங்க பாஸ் போலாம்.
சரி, நீங்க போங்க.
அஞ்சு அஞ்சு பாக்கி.
பாஸ், என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையே.
அத புடிங்க வெளியேறிடா.
வாங்க உட்காருங்க.
அடே வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
தாத்தா
தியாகிப்பா, காந்தி மாதிரியே சட்டை இல்லாம இருக்காரு. நல்லா கால் மேல கால் போட்டு உட்காரு உட்காரு.
தாத்தா, ஒரு சின்ன வேலை இருக்கு, உள்ள வாங்க.
ஏண்டா சட்டை போடலன்னா நீ காந்தியா?
அவர் தாங்க சொன்னாரு.
அவன் கிறுக்க சொல்லுவான், நீ எப்படி சேர்ல உட்காரலாம்?
உட்காரட்டு அவர் அடிப்பாரு.
இப்ப நான் அடிப்பேன்.
இங்க பாருங்க, முனி அடிச்சு அவன் ஒண்ணுக்கு பத்து.
சரி சரி போடா போடா.
பாஸ். ஆமா வணக்கம்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா?
ஆ ஆ ஆ
வணக்கம் ஐயா.
ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. அவர் உள்ளதானே இருந்தாரு, பாக்கலையா? என்னங்க,
இந்தம்மா, நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்னு?
இங்க பாருமா, நம்ம லெவல் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும். மாப்பிள்ளை இருக்கிற சூழ்நிலைக்கு மினிஸ்டர் கிட்ட எல்லாம் போய் மோதுறாரா, ஊருக்குள்ள கசமுசான்னு பேசிக்கிறாங்க. ஒன்ன வேற நான் இந்த மாதிரி பார்க்கணுமா? ஐம்பது லட்ச ரூபாய் முதலீடு போட்டு ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அதுல சேர்மன் போஸ்ட் ஏத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு உட்கார சொல். என்ன யோசிக்கிற?
இல்லைங்க, அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார். என்னங்க கொஞ்சம் இப்படி உட்காருங்க,
என்ன விஷயம்?
உட்காருங்க சொல்றேன். அண்ணன் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு.
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
நில்லுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியாதா? அவர் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு, நீங்க பாட்டுல போறேன்றீங்க. அண்ணே
இதை நான் பேசிக்கிறேம்மா, நீ போய் காய் போட்டு கொண்டு வா. கொஞ்சம் நிதானமாவே போட்டு வா. மாப்பிள்ளை கொஞ்சம் கிட்ட வர்றீங்களா?
பரவாயில்ல, அப்படியே சொல்லுங்க.
சரி நானே வர்றேன். மாப்பிள்ளை நான் என்ன சொல்றேன்னா,
ரகசியம் தானே. பாரதியார நேத்து ராத்திரியே பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சிட்டேன், போயிட்டாரு.
தாத்தா, பாரதியார் நம்ம ஆபீஸ்ல தான் இருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க.
பாரதி புரட்சி புயலே.
மாப்பிள்ளை ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா குடுப்புன கழுத மேய்க்க கூட இல்லையே. கோமணம் கட்டுறதுக்கே உங்களுக்கு வக்கில்ல, இதுல நீங்க முண்டாசுக்கு ஆசைப்படலாமா? இங்க பாருங்க, தினம் என் வீட்டுல வந்து எத்தனையோ பிச்சைக்காரனுங்க திருட்டு போறானுங்க. நீங்களும் வீட்டோட வந்து உட்கார்ந்து மூணு வேளை கொட்டிங்க. ஆ கொட்டிக்கங்க.
இத பாருங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இனிமே எந்த காரணம் கொண்டும் என் வீட்டு பக்கம் வர வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க.
உட்காருங்க அண்ணே. எதுக்கு அவர் வெளியே போக சொல்றீங்க?
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொல்லிட்டாரு? நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஏற்பாடு பண்றேன், அதுல சேர்மன் போஸ்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாரு. இது என்ன தப்பா?
அதேதான்.
ஆர்த்தி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது.
இல்ல, இது நாள் வரைக்கும் உங்களை பத்தி தான் எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் உங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு.
அம்மாமா விடுமா, கல்லுனாலும் கணவன், புல்லுனாலும் புருஷன், நீதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மாப்பிள்ள என் தங்கச்சி கண்கலங்காம பாத்துக்குங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
போதுங்க, நீங்க அண்ணனுக்கு கொடுத்த மரியாதை.
அசையாத, ஒரு அடி அசைஞ்ச உன்னை உயிரோட எரிச்சிடுவேன்.
தாத்தா வந்தே மாதரம்.
நீ நடிக்கிற, உதட்டளவுல பேசுற, உள்ளத்துல உடைச்சி இருந்தா இப்படி அந்நிய சிலுக்குல குலுக்குவியா? உன்னை விட மாட்டேன், குலுக்குவேன்.
தாத்தா தாத்தா, அரியா சிறுவன் தெரியாம பண்ணிட்டான். ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட மாட்டீங்களா?
டேய்,
சும்மா இருங்க. அதே மாதிரி உயிர் பிச்சை கொடுங்க தாத்தா.
அவனை ஒழிக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்ல, அந்நிய துணியை ஒழிக்கணும். அதனால விட மாட்டேன்.
தாத்தா இருங்க, உங்களுக்கு துணியை கொடுத்துடும், அவ்வளவுதானே? உங்களுக்கு உயிர் முக்கியமா துணி முக்கியமா?
என்னடா சொல்ற?
உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிருங்க.
இந்த சனினே எனக்கு வேண்டாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
உட்கார். மாரிப்பா, உங்க அப்பா ஒரு ரிக்ஷா தொழிலாளி. எதிர்காலத்துல நீயும் ரிக்ஷா எடுத்தா நல்லாவா இருக்கும்? ஏழைங்க எல்லாம் படிப்படியா முன்னுக்கு வரண்டா. ஏதோ ஒரு அஞ்சாம் கிளாஸுக்கு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆவாங்க. நீ ஒன்னாம் கிளாஸ்லயே அஞ்சு வருஷமா உட்காந்துருந்தா எப்படிடா? கணக்கு கூர்ந்து கவனிக்கணும்.
ம்
இத பாரு, பத்து இருக்கா? இதுல அஞ்சு போகுது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு போச்சா? மீதி எவ்வளவு?
ஆறு.
ஆறு எப்படிடா வரும்? அஞ்சு தான்டா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நீ என் கை நீட்டி என்ன?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறுதான்.